Oh, <laughs> தமிழ் பேசும் அன்பான வணக்கங்க சிம்ம ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேளா நீதான் இந்த சிம்ம ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும் முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேன் எல்லாரும் எப்படி இருக்கீங்க ரொம்பவே நலமாக இருப்பீங்கன்னு நம்புறேன் பொதுவா நம்ம எல்லாருடைய எதிர்பார்ப்பு என்ன தெரியுமா நல்ல தேக ஆரோக்கியம் இருக்கணும் வளமான வாழ்க்கை இருக்கோ இல்லையோ பணத்துக்கு வந்து தட்டுப்பாடு இல்லாம இருக்கணும் யார்கிட்டையும் கையேந்தி வாழ்ற ஒரு வாழ்க்கை மட்டும் வேணா சாமி அப்படின்னு எதிர்பார்ப்போம் கஷ்டமும் வரட்டும் வேணான்னு சொல்லல ஆனா கொஞ்சமாச்சும் என்ன சொல்றது ஒரு ரெஸ்ட் கொடுத்து கஷ்டம் வந்தா பரவாயில்ல இந்த கடவுள் ஓயா அடி மேல அடியா போட்டுக்கிட்டே இருக்காரு ஏதாவது ஒரு மாற்றம் பிறக்குமா இந்த நாள் எப்படி இருக்குமோ இந்த வாரம் எப்படி இருக்குமோ அட இந்த மாசம் தான் எப்படி இருக்குமோ தெரியல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் நம்மளை வச்சு செஞ்சுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு நல்ல காலம் பிறக்குன்னு நினைச்சோம் நம்மளும் பார்த்துட்டு இருக்கோம் இந்த வருஷமே முடிய போகுது எட்டாவது மாசமே வந்துருச்சு இன்ன வரைக்கும் எதுவுமே பெருசாக வாழ்க்கையில் முன்னேற்றமே இல்லை ஆனால் ஒரு விஷயம் சொல்கிறேங்க இந்த பரீட்சை எழுதுவோம் முதல்ல வந்து மெதுவா எழுதுவோம் தெரியாத கேள்விக்கெல்லாம் பதில் யோசிச்சுக்கிட்டு இருப்போம் ஆனால் இந்த பரீட்சை முடியக்கூடிய சமயத்தில் வந்து பார்த்தோன்னா கடகட கடகடன் எழுதியிருப்போம் ஸோ அந்த கடைசி நேரத்தில் எழுதுனது கூட நமக்கு நல்ல மதிப்பெண்களை பெற்று கொடுத்திருக்கும் அந்த மாதிரி தாங்க உங்க வாழ்க்கையும் இந்த வருஷ கடைசியில தான் நிறைய விஷயங்கள்ல உங்களுக்கு மாற்றத்தை கொடுத்து உங்க வாழ்க்கைக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகுது அது என்னன்னா திருக்கணித பஞ்சாங்கத்தை வச்சு பாக்குறப்பவும் சரி கால புருஷ சக்கரத்துல சுழலக்கூடிய இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் சில மாற்றங்களை கொடுக்க போகுது பலருக்கு பலவிதமான எதிர்பார்ப்புகள் இருக்கும் முக்கியமா வேலை எப்படி இருக்குமோ தொழில் நல்லபடியா அமையுமா வாழ்க்கையில நம்ம ஒரு படி மேலே ஏறுவோமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவோம் அதே மாதிரி இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய மாற்றமும் இருக்கு அதன் காரணமா நமக்கு எந்த மாதிரியான பலன்கள் சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பதவி உயர்வு சம்பள உயர்வு எல்லாம் கிடைக்கும் அதே சமயம் சில ராசிக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கை பெருத்த போராட்டமாலாம் இருக்க போகுது அது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல விதத்துல இருக்க போகுது எந்தெந்த ராசிகளுக்கு கொஞ்சம் போராட்டமா இருக்க போகுதுன்னு தெளிவா தெரிஞ்சுக்கலாங்க அதன் அடிப்படையில பாக்குறப்போ நவ கிரகங்களுடைய அமைப்புல திருக்கணித பஞ்சாங்கத்தை வச்சு பாக்குறப்போ ஐந்தாவது ராசியாக இருக்கக்கூடிய சிம்ம ராசி சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது வெளிச்சமான மாதமா இருக்க போகுதா இல்ல இருண்டு போன காலகட்டமா இருக்க போகுதா ஒரு விஷயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி அதை பத்தின சுருக்கமான விளக்கம் தெரிஞ்சுது அப்படின்னாக்கா உங்களுக்கும் இந்த வீடியோ பதிவு பார்க்கறதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குங்க இந்த மாதம் அப்படிங்கறது நமக்கு எப்படி இருக்க போகுது கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிச்சிங்க அப்படின்னா உங்களை நீங்க நிரூபிச்சிடலாங்க வெற்றி வாகையை சூடிடலாம் ஓகேங்களா இன்னும் சிறப்பா சொல்லுனா தொழில் ஸ்தானம் அருமையா இருக்கு சொந்தமா தொழில் செய்யக்கூடிய அன்பர்களா இருந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வெற்றி மீது வெற்றிதான் சுருக்கமா சொல்லுனாக்கா இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள்ல நன்மைகளை தரக்கூடிய மாதமா பிறந்திருக்கு ஓகேங்களா சோ இது ஒரு புறம் இருக்கட்டும் சிம்ம ராசி பொதுவா இவங்களுடைய குணத்தை சொன்னாதான் நான் இவங்களுக்கு தான் பலன் சொல்ற அப்படிங்கிற ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கும் இல்லையா உங்களை பொறுத்த வரைக்கும் உள்ளதை உள்ளபடி பேசக்கூடிய ஆட்கள் இதனாலேயே பல பேருடைய பொள்ளாப்புக்கு ஆளாயிடுவீங்க அதாவது இந்த காலகட்டம் இந்த கல்யுகத்தை வரைக்கும் தப்பானவனை கூட அடனி நல்லவன் அப்படின்னு சொல்லணும் அவனுக்கே தெரியும் அவன் தப்பானவன் அவன் வந்து பாத்தீங்கன்னா பல பேருடைய வைத்தறிச்சல தான் வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கான் அப்படின்னு ஆனா அவனுக்கு ஒரு பெருமை பேசணும் இல்லையா சோ மத்தவங்கள பொறுத்த வரைக்கும் அப்படி பேசணும் ஆனா சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஒளிவு மறைவு கிடையாது நீ நல்லவனா இருந்துட்டு போ நீ கெட்டவனா ஓடி போயிடு அப்படிங்கிற அளவுக்கு தான் இருப்பீங்க மனசுல பட்டதை பேசிட்டு போங்க இதனாலேயே பல பேர் வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்க மேலேயே உங்களுக்கே தெரியாது நம்ம இத்தனை பேர் எதிரிகள் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு எதிரிகளை சம்பாதிச்சு வச்சிருக்க கூடிய சிம்ம ராசிக்காரங்களே ஏன் மேடம் நீங்க வேற இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க எனக்கு ஆல்ரெடி ஆயிரத்தி எட்டு பிக்கல் புடுங்கல் சுத்திக்கிட்டு இருக்கு எந்த பக்கம் யாரு நல்லவன் கெட்டவனே தெரியாம போயிட்டு இருக்கு அப்படின்னா இதுதாங்க மனசுல பட்டதை பேசுறீங்க எந்த ஒரு செயற்பாடுலையும் ஒளிவு மறைவு கிடையாது பட் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்னா ஒழிச்சு ஒன்ன மறைச்சு ஒன்ன தெரியப்படுத்தி ஒன்ன தெரியாம வச்சுதான் வாழ்க்கையை நடத்தணும் அதுதான் வந்து எப்பவுமே சிறந்த வாழ்க்கைக்கான ஒரு வழி அதுக்காக நான் தப்பு பண்ண மேடம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாதுங்க இந்த காலகட்டத்துல இந்த கல்யுகத்துக்கு நல்லதை மறந்து வைத்துதான் வாழ்க்கையை நடத்தணும் அதை மட்டும் ஃபாலோ பண்ணாக்கா சிம்மராஸ்க்கு சிறப்பான வாழ்க்கை உண்டு சிறப்பான எதிர்காலம் உண்டு சரிங்களா இன்னும் சிறப்பா சொல்லுனா உங்களுடைய உணர்வுகளுக்கு வந்து ஒருத்தர் கூட மதிப்பு கொடுக்க மாட்டாங்க ஆனா நீங்க உங்க சைடும் பார்ப்பீங்க உங்களுக்கு அடுத்து இருக்கிறவங்க கூட அவங்களுடைய உணர்வுகளையும் தான் நீங்க ஒரு செயல்பாடுகள்ல இறங்குவீங்க உங்களுடைய செயல்பாடும் அப்படிதான் இருக்கும் நான் ஒரு விஷயம் செய்யறேன்பா இதுக்கு எனக்கு எந்த மாதிரியான பலன் அதே மாதிரி என்ன சுத்தி இருக்கவங்களுக்கு எந்த மாதிரியான பலன் அப்படின்னு யோசிப்பீங்க ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து பாதிப்பே வந்தாலும் பரவாயில்ல அடுத்தவங்களுக்கு வந்துட்டு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம தான் நீங்க வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கீங்க இதையும் புரிஞ்சுக்காம சில ஜென்மங்கள் உங்களை சுற்றி நிறைய குற்றங்களையும் குறைகளையும் உங்களை காலி படணும்னு சுத்திக்கிட்டு தான் இருக்குது இது உங்களுக்கு தெரியும் அந்த கடவுளுக்கும் தெரியும் இருந்தாலும் கடவுளுடைய அனுகிரகத்தினாலும் உங்களுடைய உண்மையான கேரக்டர்னால வாழ்க்கை சக்கரத்தை உருட்டிக்கிட்டே இருக்கீங்க நான் என்ன பண்ணட்டும் என்னுடைய கேரக்டரை மாத்திக்கிட்டுமா அப்படின்னு கேட்டீங்கன்னாலும் நான் ஒரு விஷயம் சொல்றேன் கிடையவே கிடையாது உங்களுடைய இந்த கேரக்டர் தான் உங்களுடைய பிளஸ் இந்த விஷயத்தை மத்தவங்க தப்புன்னு சொல்ற அளவுக்கு அவங்க உங்களுக்கு புஷ் பண்ணுவாங்க நீங்களே ஒரு சிலர் நினைப்பீங்க நம்மளுடைய புத்தி தான் சரியில்லை போல அப்படின்னு நினைப்பீங்க அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது நீங்க கரெக்டா இருக்கீங்க உங்களுடைய செயல்பாடுகள் கரெக்டா இருக்கு கடவுளுடைய அனுகிரகம் இருக்கு நீங்க பாடு உங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருங்க நல்ல வெளிச்சமான பாதை உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு சரிங்களா இப்படிப்பட்ட உங்களுக்கு ஆகஸ்ட் மாதத்துல உங்க ஜாதக உலகத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க யாரு கூட கூட்டணியில இருக்காங்க அவங்களுடைய குணநலன்கள் என்ன அதன் காரணமா உங்களுக்கு பலன்கள் என்ன எந்தெந்த கிரகங்கள் இந்த மாதத்துல இடமாற்றம் அடையிறாங்க அதையும் பார்த்திடலாங்க அதை தான் பலன் சொல்ல முடியும் அந்த வகையில சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதம் இந்த மூன்று நட்சத்திரங்களோட ஆட்சி பெற்றதுதான் நம்முடைய சிம்மராசி கிரக நிலைகள்னு கேட்டீங்கன்னா மிதுனமனையில குரு பகவான் வீட்டிற்கு சுக்கர பகவான் மிதுனமனையில் இருக்கக்கூடிய சுக்கர பகவான் இந்த மாதம் கரெக்டா இருபத்தி ஒன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அணிக்கு கடகமனைக்கு பயிற்சியாகிறார் புதன் பகவான் வக்ரமாக கடகமனையில வீற்றிருக்கிறார் அல்லவா எப்ப புதன் வக்ர நிவர்த்தி அடைறார் அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் பதினோராம் தேதி அதே போல புதன் பகவானுடைய பயிற்சியானது கடகத்திலிருந்து பயிற்சி ஆகிறது முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பகவான் இந்த கடகத்திலிருந்து பயிற்சி ஆகிறது ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி செவ்வாய் பகவான் கன்னி மனையில வீட்டு கேது பகவான் சிம்மத்தில் இருக்க ராகு பகவான் கும்ப மனையில சனி பகவான் வக்ரம் பெற்று மீன மனையில அமர்ந்திருக்கிறார் இவற்றை பொறுத்து சிம்ம ராசி பெரியோருடைய ஆசிகளை பெற்று வாழ்க்கையில சாதனை புரிவிங்க ராசினரே இவனுடைய குணநலம் என்ன தெரியுமா எப்பேற்பட்ட கஷ்டம் வந்தாலும் சரி பெரியவங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுத்து வாழ்க்கையை நடத்துறவங்க முக்கியமா தனக்குன்னு ஒரு பாதை அமைச்சு அதிலிருந்து ஒழுக்கம் தவறாமல் வாழ்க்கையை நடத்தக்கூடியவங்களும் நீங்க தான் எல்லா விதமும் ஓகேதான் ஆனா நான் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறேன் அதுக்கு பதில் சொல்லுமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேங்க ஏன் அப்படின்னா நான் முன்னாடியே சொன்னதான் வெளிப்படையா இருக்கீங்க ஒளிவு மறைவா பேச தெரியாது இல்ல அப்ப தப்பு பண்றவங்க தான் நல்லா இருப்பாங்க நான் நல்லது பண்றேன் நான் நல்லா இது நினைக்கிறேன் சோ என்னுடைய கேரக்டர் வந்து நல்லதா தான் எனக்கு வந்து இந்த மாதிரி கஷ்டமா அப்ப நான் என்ன கெட்டவனா மாறணுமான்னு கேட்டாலும் அதுக்கு எனக்கு பதில் வந்து பாத்தீங்கன்னா வேண்டான்னு தான் சொல்லுவேன் நான் நல்ல இருக்கிறதுக்கு சரி வழியை சொல்லு அப்படின்னா ஒரு சில விஷயங்கள்ல அமைதி காக்கணும் ஒரு சில விஷயங்களை நீங்க வெளிப்படையா பேசணும் ஒரு சில இடங்கள்ல நீங்க உண்மையை மறைச்சுதாங்க ஆகணும் அப்ப நான் பொய் பேசணுமா அப்படின்னா நான் மறைக்க சொன்னேனே தவிர்த்து நீங்க பொய் பேசணும்னு சொல்லல அமைதியை காத்துக்கோங்க உங்களை சுத்தி இருக்கவங்க தப்பானவங்கனே உங்களுக்கு நல்லாவே தெரியும் சிம்ம ராசியுடைய குணம் என்ன தெரியுமா ஒருத்தவங்க பக்கத்துல வராங்க அப்படின்னாக்கா அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு அடுத்த செகண்ட் வந்து கணிச்சிடுவீங்க இந்த விஷயமும் வந்துட்டு உண்மை ஓகேங்களா அப்படி இருந்தும் நீங்க ஏன் கெட்ட அனுசரிச்சு போறீங்க கெட்டவங்களுக்கு ஏன் நீங்க வந்துட்டு நட்பு பாராட்டுறீங்கன்னு தான் கேள்வி கேட்கறேன் சொந்தங்க பந்தங்க நட்புங்க தெரிஞ்சவங்க கூட வேலை செய்யறவங்க இப்படி இப்படி எல்லாருடைய உணர்ச்சிக்கும் மதிப்பு கொடுத்துக்கிட்டே இருந்தாக்கா உங்களுடைய உணர்ச்சி அப்படிங்கிறது மறுத்து போயிடுங்க இதை மட்டும் சரி செஞ்சுட்டா போதும் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இருக்கும் சோ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வர போகுது உங்களை எதிர்த்தவங்க கூட தக்க சமயத்துல உங்க கிட்ட கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு யோகமான அமைப்பு இருக்கு காரணமாக காரணமா நீங்க வெற்றி வாகை சூட போறீங்க இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும் எதிர்பாராத நல்ல திருப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய மாதம்ங்க மனசுல சந்தோஷம் உண்டாகும் எத்தனை பிரச்சனை வந்தாலும் சரிங்க அதை அசால்ட்டா சமாளிச்சு முன்னேறி போறீங்க தெளிவான முடிவுகள் எடுக்கிறதன் காரணமா உங்களுக்கு இத்தனை நாட்களா இழுபறியா இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு வரும் தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குருபாவானால உங்களுடைய பொருளாதாரம் அப்படிங்கிறது மேம்படுங்க மற்றவர்களுக்கு நீங்க உதவி செய்யக்கூடிய அளவுக்கு அளவுக்கு உங்க கையில பணம் இருக்கும் மத்தவங்க செய்ய தயங்குற விஷயத்த கூட சர்வ சாதாரணமாக செஞ்சு முடிச்சு மத்தவங்களுடைய பாராட்டுகளை பெற போறீங்க முக்கியமா உங்களுக்கு ஆதரவு பெருகுங்க எப்பேற்பட்ட சூழலையும் சமாளிச்சு நீங்க முன்னேறுவதனால தொழில வியாபாரத்துல முன்னேற்றம் உண்டு எதிர்பார்த்த லாபமும் உண்டு தொழில் வந்து சிறப்பாக நடக்கும் பழைய பாக்கிகள் வசூலாகும் புதுசா ஆர்டர்கள் எல்லாம் கிடைக்கும் நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கும் அவர்களுடைய ஆதரவின் காரணமா உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் உத்தியோக பணிகள்ல இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பணம் சம்பாதிக்கக்கூடிய திறமையை அதிகரிக்குங்க உங்களுடைய மேல் அதிகாரி உங்களுக்கு கொடுத்த வேலையை நீங்க திறம்பட செய்து முடிச்சு பாராட்டுகளை பெறுவீங்க அதன் காரணமா உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்குங்க அடுத்ததா குடும்பத்துல இத்தனை இத்தனை இருந்து வந்த டென்ஷன்கள் குறையும் கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி நிலவும் குழந்தைகளுடைய எதிர்காலம் பத்தின உங்களுடைய சிந்தனைகள் அதிகரிக்கும் அடுத்ததான் நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் நண்பர்களால் உங்களுக்கு அடுத்ததா நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் நண்பர்களால உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்குங்க தக்க சமயத்துல அடுத்ததா பெண்களுக்கு அனைத்து தடைகளையும் தாண்டி எடுத்த காரியத்தை செய்து முடிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை தைரியம் அதிகரிக்கும் மனசுல மகிழ்ச்சி உண்டாகும் நினைச்சத நினைச்ச மாதிரியே சாதிச்சு காட்ட போறீங்க அடுத்ததா கலைத்துறையில் துறையில இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்காலம் பத்தின உங்களுடைய சிந்தனைகள் மேலோங்கும் எல்லா காரியங்களையுமே நல்லபடியாகவே நடக்குங்க நீங்க எடுத்து செய்யக்கூடிய வேலையில இத்தனை நாட்களா இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் எந்த ஒரு விஷயத்தை நீங்க எடுத்து செய்யறதா இருந்தாலும் சரிங்க அதை ஆராய்ந்து செய்தீங்க அப்படின்னா காரிய வெற்றி உண்டாகும் சாதகமான பலன்கள் கிடைக்கும் அடுத்ததாக அரசியல் துறையில இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஆயுதங்களை கையாள்றப்ப ரொம்பவே கவனமா இருக்கணும் வண்டி வாகனத்தை ஓட்டுறப்ப எச்சரிக்கை அவசியம்ங்க வீண் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க அடுத்தவங்களுக்கு எவ்வளவுதான் நீங்கள் நல்லது செஞ்சாலும் சரிங்க அது உங்களுக்கு கெட்டதாக வர்றது தான் வாய்ப்புகள் அதிகம் அதனால் மற்றவங்களுக்கு உதவியே செஞ்சாலும் சரி அதில் வந்துட்டு ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து செய்யுங்க அடுத்ததான் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டாகுங்க உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும் உங்களுடைய சாமர்த்தியமான செயல்பாடுகள் உங்களுக்கு கல்வியில் வெற்றியை கொடுக்கும் ஸோ இப்போ வரைக்கும் நம்ம பார்த்தது ஆகஸ்ட் மாதத்துடைய பொது பலன்கள் இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்க போறோம் அப்ப உங்களுக்கு வந்து கூடுதல் விவரங்களா இருக்கும் அந்த வகையில மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு தொழில வியாபாரம் மூலம் வரவேண்டிய லாபம் அப்படிங்கறது எதிர்பார்த்த நேரத்தில் வந்து சேருங்க எதிர்பார்த்த நிதி உதவியும் ஓரளவுக்கு உங்களுக்கு கிடைக்கும் ஆர்டர்களுக்காக கொஞ்சம் அலைய வேண்டியிருக்கும் அந்த அலைச்சல்களும் உங்களுக்கு அனுகூலமான பலனை கொடுக்கும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் விருப்பம் இல்லாம மாற்றம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு அடுத்ததா பூர நட்சத்திரத்தை பொறுத்தவரைக்கும் இந்த மாதத்துல குடும்பத்துல வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாங்க இதனால வீட்டுல வந்துட்டு குடும்பத்துக்கிட்ட பேசுறப்ப கொஞ்சம் உங்களுடைய நாவடக்கம் தேவை உங்களுடைய நடவடிக்கையில வந்து ரொம்ப கவனம் வச்சுக்கோங்க கணவன் மனைவிக்கிடையே நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியத்திலையுமே கவனம் தேவைங்க அடுத்துதான் நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் சரி உறவுக்காரங்க கிட்டையும் சரி அவங்க கிட்ட பேசி பழகிறப்ப ரொம்பவே கவனமா இருக்கிறது நல்லதுங்க அப்படி இல்லை அப்படின்னாக்கா நட்பு பிரிஞ்சு போறதுக்கும் கிட்ட வீண் வாக்குவாதத்தினால சந்த சச்சரவுகள் வரதுக்கும் வாய்ப்பு இருக்கு இதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க அடுத்ததா உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல எந்த ஒரு காரியத்தையும் செய்யறதா இருந்தாலும் சரிங்க அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து கவலை இந்த விஷயம் நம்மளால செய்ய முடியுமா முடியாதா அப்படிங்கிற ஒரு மாதிரி தேவையில்லாத சிந்தனைக்குள்ள போவீங்க அது வந்துட்டு வேண்டாம் அந்த மாதிரி ஒரு சிந்தனை வருது அப்படின்னாக்கா அது தேவையில்லாத சிந்தனை அப்படிங்கறது இப்ப வந்துட்டு தெளிவுபடுத்திக்கோங்க அடுத்ததா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வீண் அலைச்சல்கள் அப்படிங்கிறது ஒருபோதும் இருக்காதுங்க அப்படியே நீங்க வந்துட்டு அலைச்சலா இருக்கீங்க அப்படினாலும் அது வந்துட்டு குறையும்ங்க அடுத்ததா மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில வெற்றி பெறுவது பற்றிய மனக்கவலைகளும் இருக்கும் சக மாணவர்களுடன் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது அப்போ எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னாக்கா தேவையில்லாத மனக்கவலை தான் ஓவர் திங்கிங் பண்றதை மட்டும் விட்டுட்டாவே போதுங்க சிம்ம ராசிக்கு சிறப்பா இருக்கும் அடுத்ததா உங்களை வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயத்துக்கு சென்று ஞாயிற்றுக்கிழமைகள்ல அபிஷேகம் செய்து வணங்கி வழிபாடு செய்ய உங்களுக்கு இருக்கக்கூடிய தொல்லைகள் நீங்கும் நீ எதிர்பார்த்த காரிய வெற்றி உண்டாகும் ஓகேங்களா உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஞாயிற்றுக்கிழமை மற்றும் வியாழக்கிழமை இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகள் செய்ய பயன்படுத்திக்கோங்க அதாவது சந்திராஷ்டமம்னு பார்த்தோம்னா வரக்கூடிய ஆகஸ்ட் பன்னெண்டு பதிமூணு பதினாலு இந்த நாட்கள்ல எங்கும் கவனம் எதிலும் கவனம் சந்திராசிரமம் நாட்கள்ல வந்து நல்ல காரியங்களை தவிர்க்கிறது உங்களுக்கு வந்து நல்லதுங்க உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்ட தினங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் பதினாறு பதினேழு இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகள் செய்ய ஏதாவது தொழில் தொடங்கணும் அந்த மாதிரி நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்திக்கோங்க அதிர்ஷ்டமான தினங்களா இருக்கிறதுனால நீங்க தவிர்க்க வேண்டிய நாட்கள்னு பார்த்தோம்னா திங்கள் மற்றும் சனி இந்த நாட்களை நீங்க தவிர்த்துடுங்க அடுத்ததான் நீங்க அணிய வேண்டிய அதிர்ஷ்ட கல்லுன்னு மாணிக்கம் அணியுங்க நல்லது அதிர்ஷ்டமான நிறங்கள்னு பார்த்தோம்னா சிவப்பு மற்றும் பச்சை நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க அதிர்ஷ்டம் உண்டாகும் தவிர்க்க வேண்டிய நிறம்னு கேட்டீங்கன்னா நீலம் மற்றும் வெள்ளை நிறத்தை தவிர்த்துடுங்க இன்னும் எனக்கு சிறப்பான பலன் கிடைக்கணும் மேடம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஒவ்வொரு வியாழக்கிழமைகள்லையுமே அருகில் இருக்கக்கூடிய நவ கிரகங்கள் வீற்றிருக்கக்கூடிய குரு பகவானுக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வாழ்க்கை வளமா மாறும் எவ்வளவு பிரச்சனைக்குள்ள நீங்க மாட்டிக்கிட்டு இருந்தாலும் சரிங்க ஒரு நல்ல விடிவு காலம் பிறக்கும் ஆக மொத்தத்துல இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு நிறைய விதங்கள்ல சாதகமான பலனை தான் கொடுத்திருக்கு ஒரு சில விஷயங்கள்ல மட்டும் நீங்க கவனமா இருந்துட்டா போதுங்க மற்றபடி இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு சிறப்பான மாதமாக தான் அமைஞ்சிருக்கு இவ்வளவு தாங்க இதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க நம்மளுடைய வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க இன்றும் என்றும் எல்லா நாளுமே சிம்ம ராசி சிறப்பான நாளாக அமையணும் சொல்லி இந்த வீடியோ பதிவை இதோட முடிச்சுக்கிறேங்க நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்